The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். Stalin கலைஞருடைய பிள்ளை, Jayalalithaவினுடைய அரசியல் வாரிசு அப்படிங்கிற வார்த்தையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் சமயத்தில் ஒரு பத்திரிகை கொடுத்த நேர்காணலில் விசிகா தலைவர் திருமாவளவன் குறிப்பிட்டிருந்தார். அவர் எதுக்காக அப்படி குறிப்பிட்டிருந்தார்னா, Stalin வந்து Jayalalitha மாதிரியும் செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதை வந்து நிறைய பேர் சொல்லவும் செஞ்சிருந்தாங்க. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவும் ஒரு முறை சொல்லியிருந்தார், Stalin வந்து Jayalalitha மாதிரியே செயல்படுறார் அப்படின்னு. இப்போ எதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, Jayalalithaவினுடைய லெகசி இன்னும் வந்து யாராலையும் கையில் எடுக்கப்படாமல் இருக்குது. Jayalalithaவினுடைய அரசியல் சக்சஸராக வந்து இன்னும் வந்து யாரும் அவங்களை அடையாளம் காட்டிக்கல. அதுக்கான முயற்சிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக Jayalalithaவினுடைய வாக்குகள் யாருக்கு போகும், Jayalalithaவுக்கு விழுந்துகிட்டு இருந்த வாக்குகளை அதிமுகவால் முழுமையாக பெற முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதிமுகவால் எழுந்த தலைமை பிரச்சனை, அதுக்கு பிறகு அங்கே நடந்த பிளவுகள், அதிமுகவே வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையில் இருக்கிறதுனால இந்த Jayalalithaவினுடைய வாக்குகளை மையமாக வச்சு தான் அடுத்த கட்ட அரசியலை வந்து தீர்மானிக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனுடைய அதுக்கு எடுத்துக்காட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி Jayalalithaவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசினது. அதுக்கு பின்னாடி நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுடைய பிரச்சார மேடையில் Jayalalithaவினுடைய படத்தை வச்சிருந்தது. எந்த Jayalalithaவினுடைய படத்தை திறந்ததுனால தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய புனிதம் கெட்டுப்போச்சு அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் சொன்னாரோ, அதே Jayalalithaவினுடைய படத்தை வச்சு பாமக ஓட்டு கேட்டுச்சு. ஸோ இந்த இந்த ரேஸ்ல வந்து மறுபடியும் முதலமைச்சர் Stalin உள்ள வந்திருக்கார். இந்த மறுபடியும் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்தணும்னா, இந்த Stalin கலைஞரின் பிள்ளை, Jayalalithaவின் அரசியல் வாரிசு அப்படிங்கிற திருமாவளவனுடைய வார்த்தையை தான் நம்ம எடுத்துக்கணும். Jayalalitha தொடர்பா Jayalalitha உயிரோடு இருந்தப்ப இருந்ததுக்கும் Jayalalitha மறைவுக்கு பிறகும் வந்து திமுகவுக்கு, குறிப்பாக திமுக தலைவர் Stalin க்கு இருவேறு நிலைப்பாடுகள் இருந்தது. Jayalalitha இருந்த வரைக்கும் அவர் ரொம்ப கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருந்த Stalin Jayalalithaவினுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மறைவுல வந்து மக்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற குரல்கள் அதிமுகவுக்குள்ள இருந்தே வந்தது. அதிமுகவில் தர்மயுத்தம் நடத்தின ஓ பன்னீர்செல்வம் இந்த விஷயத்தை வெளியில சொன்னார். Jayalalithaவினுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கு, அதை விசாரிக்கணும், சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்லாம் ஓபிஎஸ் கேட்டார். இதே வார்த்தைகளை Stalin உம் கையில் எடுத்துக்கிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல், இந்த இரண்டு தேர்தல்கள்லையுமே இந்த விஷயத்தை Stalin தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தார். திமுக ஆட்சிக்கு வரும், திமுக ஆட்சிக்கு வந்த உடனே Jayalalithaவினுடைய மரணத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாங்கள் விசாரிப்போம், அவங்களுடைய மரணத்துக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்கெல்லாம் வந்து தண்டிக்கப்படுவாங்க, Jayalalithaவுக்கே திமுக நீதியை வாங்கி தரும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் Stalin பேசினாரு. இது வந்து அதிமுகவினுடைய வாக்குல ஒரு சிறு பகுதி Stalin பக்கம் திருப்புச்சு அப்படிங்கிறதா உண்மை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கட்டும், Stalin காட்டின அந்த Jayalalitha பாசம் திமுகவுக்கு உதவுச்சு, ஒரு சிறு பகுதி வாக்குகளை வந்து திருப்பி விட்டது. அதுக்கு பிறகும் அதிமுகல ஒரு வலிமையான தலைமை இல்லை, இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற பைபோலார்ல அதிமுகவில் ஒரு வலிமையான தலைமை இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு வலுவான எதிர்கட்சி திமுகவுக்கு இல்லாத ஒரு சூழல் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. Jayalalithaவை த தன்மையப்படுத்துறதுக்காக பாஜகவும் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி Jayalalitha வை புகழ்ந்து பேசினதாகட்டும், Jayalalitha ஒரு இந்துத்துவ தலைவர்னு அண்ணாமலை பேசினதாகட்டும், பாஜகவினுடைய முயற்சிகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கிற இந்த சூழல்ல தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருந்த ரொம்ப பெரிய கேள்வி, ஏன்னா இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியலில் எழுதப்படாத ஒரு விதியாக மாறினதுக்கு பிறகு இதுல இருந்த பெரிய கேள்வி அப்படிங்கிறது அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய கேள்வியாக இருந்தது. ஏன்னா அதிமுகவினுடைய வாக்குகளை வாங்குறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் முயற்சி பண்ணது, நாம் தமிழர் கட்சியும் முயற்சி பண்ணாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாமக Jayalalitha வினுடைய படத்தை பயன்படுத்தினாங்க. உங்களுக்கும் பொது எதிரி திமுக தான், எங்களுக்கும் பொது எதிரி திமுக தான், அதனால வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அதிமுக தொண்டர்கள் கிட்ட வெளிப்படையாக கேட்டாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அதிமுகவினுடைய வாக்குகளை கிளைம் பண்ணார். அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் சென்னையில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை கண்டிச்சு. அந்த போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் நேரில் போய் அந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அந்த மேடையிலே வந்து அவங்க நின்னாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுகவினுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக சீமான் பண்ண வியூகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிவுகள் எப்படியா வந்திருந்ததுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி திமுக வெற்றி பெற்றிருந்தது. பாமகவுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் கிடைச்சிருந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு பத்தாயிரம் வாக்குகள் கிடைச்சிருந்தது. இதுல அதிமுகவினுடைய வாக்குகள் பெரும்பாலும் திமுகவுக்கு போயிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் இதே விக்கிரவாண்டி தொகுதியில திமுக வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தில் வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது தொண்ணூத்தி நாலாயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பானை சின்னத்தில் விசிகா போட்டியிட்டப்போ எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து பார்த்தாலே திமுகவுக்கு முப்பதாயிரம் வாக்குகள் அதிகமாயிருக்கு. ஸோ அதிமுகவினுடைய வாக்குகள் திமுக பக்கம் திரும்புது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. அது அப்படியே அந்த மொமெண்டத்தை கேரி ஃபார்வர்ட் பண்றதுக்காக முதலமைச்சர் Stalin இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்கார். சென்னையில அம்மா உணவகத்துல திடீர்னு வந்து ஒரு ஆய்வு நடத்தி அம்மா உணவகங்களை வந்து மேம்படுத்துறதுக்காக இருபது கோடிக்கும் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அம்மா உணவகம் தொடர்ச்சியாக செயல்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கார். திமுக ஆட்சிக்கு வந்து தி தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு, திமுக ஆட்சியை பிடிச்சிருச்சு. ஆனால் திமுக அரசு பரவி பதவியே இருக்கிறதுக்கும் அந்த தேர்தல் முடிவுகளுக்கும் அரசு பதவியே இருக்கிறதுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் சென்னையில் ஒரு சம்பவம் நடந்தது. அம்மா உணவகத்தினுடைய போர்டை வந்து சில திமுக தொண்டர்கள் அடிச்சு உடைச்சிருந்தாங்க. அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவங்கள வந்து அவங்க மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல்துறைக்கு அறிவுறுத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சராக பதவியேற்க இருந்த Stalin சொன்னார். அவங்கள கட்சியை விட்டும் வந்து கட்சி ரீதியான நடவடிக்கையும் அவங்க மேலே எடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த அம்மா உணவகம் அப்படிங்கிற விஷயத்தை Stalin இப்போ திருப்பி கையில் எடுத்திருக்கிறது. அதிமுகவினுடைய வாக்குகளை, குறிப்பாக Jayalalitha வினுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்புறதுக்கான இன்னொரு யுக்தியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இது ஏன் வருது அப்படின்னா, Stalin உடைய அரசியல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு Jayalalitha வினுடைய அரசியலுக்கு ஒத்து போகுது. பெண்களை மையப்படுத்தி நிறைய திட்டங்களை முன் வச்சு பெண்களினுடைய வாக்குகளை எலக்ட்ரலா வந்து நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் Jayalalitha வினுடைய பாணி. Jayalalitha மேலே எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், அவங்க மேலே எவ்வளவு ஊழல் புகார்கள் முன்வைக்கப்பட்டாலும், ஊழல் குற்றச்சாட்டில் அவங்க தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போயிருந்தாலும் Jayalalitha வுக்கு இருந்த பெரிய பலம் பெண்களினுடைய வாக்குகள். பெண்களுடைய வாக்குகள் பெரும்பாலும் Jayalalitha வுக்கே விழுந்துகிட்டு இருந்தது. Jayalalitha வச்சு அதிமுகவுக்கு விழுந்ததுனால தான் அதிமுகவுக்கு தொடர்ச்சியான ஒரு தேர்தல் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரியான ஒரு பாணியை தான் Stalin உம் இப்போ கையில் எடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே சொல்றாங்க. பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, அதே மாதிரி அரசு பள்ளிகளில் படித்து இப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்ட உதவித்தொகை இப்போ வந்து அது மாணவர்களுக்கும் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்தப்போ பெண்களினுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்புறதுக்காக Stalin இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படிங்கிறத சொல்லப்பட்டது. அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இந்த அம்மா உணவகம் அப்படிங்கிற விஷயமும் வந்து சொல்லப்படுது. Jayalalitha வினுடைய மரணத்துக்கு நீதி கேட்போம் அப்படிங்கிறத எதிர்கட்சியாக இருந்தப்போ சொல்லி அது மூலமா எலக்ட்ரோலா வந்து ஒரு சின்ன பலன் திமுகவுக்கு கிடைச்சிருந்தது. அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு Jayalalitha வினுடைய பொலிட்டிக்கல் சக்சஸரா அதிமுகவுக்குள்ள இருந்து யாரும் வரல. ஸோ Jayalalitha வினுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு திட்டங்களோடையும் வந்து Stalin அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. இது ரெண்டு வகையில வந்து அவருக்கு உதவும். முதல் விஷயம் வந்து திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து பெரும்பாலான திமுகவினருக்கு உடன்பாடு இல்லாத இல்லை அவங்களால விமர்சிக்கப்படுற விஷயமா இருந்தாலும் Stalin நாகரிக அரசியலை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. அதன் அதை வந்து இது இன்னும் பலப்படுத்தும். Stalin வந்து ஒரு நாகரிக அரசியல்வாதி. கடந்த காலங்களில் நடந்த மாதிரி திமுக ஆட்சியில கொண்டு வந்த பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியில வந்து கைவிடப்பட்டிருக்கு. ரொம்ப உதா ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லணும்னா இப்போ ஓமந்தூரார் தோட்டத்தில் இருக்கிற அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அது திமுக ஆட்சி காலகட்டத்தில் தலைமைச் செயலகமாகவும் சட்டப்பேரவையாகவும் வந்து கட்டப்பட்டிருந்தது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அதை மருத்துவமனையாக மாற்றினாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் பண்ணாமல் அதிமுக ஆட்சி கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் நாங்கள் அப்படியே பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த மக்கள் மத்தியில் திருப்பி நிலைநிறுத்துறதுக்கு. அதற்கு அடுத்ததா யாரு பக்கம் போறதுன்னு தெரியாம இருக்கிற, ஏன்னா அதிமுகவினுடைய வாக்குகள், அதிமுகவுக்கான பாரம்பரிய வாக்குகளே அதிமுகவிலிருந்து திசை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகள் நமக்கு ரொம்ப தெளிவா வந்து அதை காட்டியிருக்கு. அதிமுகவுக்கு காலம் காலமா விழுந்துகிட்டு இருந்த வாக்குகள் அதிமுக விட்டு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அது பாஜக பக்கம் போகாம திமுக பக்கம் திருப்பணும், ஏன்னா பாஜக பலம் பெற்ற கூடாது அப்படிங்கிற இன்னும் ஒரு நோக்கமும் வந்து திமுகவுக்கு இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் வச்சு அம்மா உணவகத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வந்து Jayalalitha வை Jayalalitha வினுடைய மரணம் தொடர்பான விஷயங்களை கையில் எடுத்திருந்த Stalin இப்போ அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் Stalin உக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.